கடக ராசிக்கார அன்பர்களே, நீங்க வாழ்க்கைய வாழ்றீங்க. ஆனா அந்த வாழ்க்கைன்றது காலப்போக்குல போய்கிட்டே இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு ஏத்த வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கலாம்னு முயற்சி பண்றீங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு மாறாகவும் நீங்க நினைச்சதுக்கு எதிராகவும் தான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. உறவுன்னு சொல்லிட்டு உங்க கூட இருந்த பல நபர்கள் உங்களுக்கு துரோகிகளாக மாறிட்டாங்க. இப்போ இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அன்பை காமிச்சு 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 எப்படி ஒரு மீனுக்கு நம்ம தூண்டில் போட்டு வலையை போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அது போலதாங்க கடகராசிக்காரர்களுக்கு அன்பு காமிச்சு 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 கடைசியில அன்புன்னு ஒண்ணு இல்லாத அளவுக்கு இவர்களை ஏமாற்றிட்டாங்க. இவர்களும் ஏமாறப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. இவர்கள் எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, சுயநலம், மற்றவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை எப்போதுமே பண்ணது கிடையாது. இவர்களுக்கு என்ன வேணுன்றதை இவர்கள் எடுத்துப்பாங்க. ஆனா அதனுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சதுக்கு அப்புறமா தான் இவர்களுடைய இவர்களுக்கானது வந்து சேரும் அளவுக்கு எடுத்துப்பாங்க. இன்றைய நாள் வரைக்குமே இந்த கடகராசினுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கு, கவலைகள் இருக்கு, சோகங்கள் இருக்கு. அதை யார்கிட்டயுமே பகிர்ந்துக்க முடியாத அளவுக்கு தனக்குள்ளேயே தான் தன்னுடைய கஷ்டத்தை வச்சுக்கிறாங்க. நீங்க இன்னைய நாள் வரைக்குமே சொல்லுங்க, இது உண்மையே நடந்திருக்காது என்றதை மட்டும் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சில நபர்கள் நம்பியிருப்பீங்க, அவர்களுக்காக கடன் வாங்கி கொடுத்திருப்பீங்க, இல்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தேவைகளுக்காக கடன் வாங்கி கொடுத்திருப்பீங்க. இன்றைய நாள் வரைக்குமே அந்த கடனை முழுவதுமாக அடைக்க முடியாம, புரியுதுங்களா, முழுவதுமா அந்த கடனை அடைக்க முடியாம இன்றைய நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்புன அந்த ஒருத்தனால வந்த வினை, அதாவது பிரச்சனைகள்னால இப்ப வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதற்கு தீர்வே இல்லையான்னு உங்களுடைய மனசு ஒவ்வொரு நாளும் கேட்கதான் செய்யுது. ஆனா நிஜமா அதற்கு தீர்வுகள் இல்லை என்பதுதானே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பங்களையுமே கஷ்டங்களையுமே வாழ்க்கையில சுமந்து கொண்டிருந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி வேற எதுவுமே இருக்காது, நல்லதே எங்களுடைய வாழ்க்கையில நடக்காதுன்னு நிறைய கவலைப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மையும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காக அதிகமா நீங்க வருத்தப்பட்டீங்களோ, எந்த ஒரு விஷயம் உங்களை வாழ்க்கையில அதிகமா கவலைப்பட வச்சுச்சோ, அனைத்திற்குமான தீர்வு என்பது இப்போ கிடைக்க போகுது. இது நம்புவதற்கு உங்களுக்கு கடினமா இருக்கலாம். ஆனா நிச்சயமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். சரி, கடகராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு வச்சுக்கோங்க இந்த ஒரு விஷயத்த. இது நாள் வரைக்கும் நீங்க கடன் பிரச்சனைனால ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டிருக்கீங்க. முக்கியமா சில தினங்கள்ல இந்த கடன் பிரச்சனைனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செத்து போயிடலாமோன்ற அளவுக்கும் மனசுல உள்ள இவன் உங்களே நீங்க தொலைச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரியும் எண்ணங்கள் என்பது உங்களுடைய மனசுல வந்திருக்கு. நீங்க சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்களிடம் இருந்து மறைச்சிருக்கீங்க.
இது போன்ற விஷயங்களை மறைச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சு உங்களுடைய மேல வச்சிருந்த நம்பிக்கையும் பார்வையுமே முழுவதுமாக மாத்திருப்பாங்க. நீங்க என்னதான் நான் தெரியாம பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருன்னு அவங்க கிட்ட எவ்வளவுதான் சொல்லி கம்பல் பண்ண நினைச்சாலும் அவர்கள் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நீங்க பண்ணதையே அந்த ஒரு விஷயத்தையே வச்சு உங்களை எப்படி விட்டு போலான்றதான் பார்ப்பாங்க. முக்கியமான காரணமே இந்த கடகராசிக்காரர்கள் அந்த தப்பு இல்லைங்க, அவர்களுக்கு தேவை உங்களை விட்டு போகணும், அதுதான். அந்த சில விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். முக்கியமா இது நாள் வரைக்கும் காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலையும் நீங்க இது போன்ற பிரச்சனைகளை நிறையவே சந்திச்சிருக்கீங்க. அதாவது உங்க கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க உங்களை விட்டுட்டு போன்றதுக்காக நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி காத்திருந்தது போல இப்போ நீங்க செஞ்ச இந்த ஒரு விஷயத்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களை ஏமாத்திட்டு விட்டு போட முடியுமோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் செஞ்சிருப்பாங்க. நீங்க மனசுல யோசிச்சிருப்பீங்க, என்னடா இது நம்ம தெரியாம பண்ணிட்டு ஒரு விஷயத்த அதை இந்த அளவுக்கு யோசிச்சு இந்த அளவுக்கு விட்டு போறதுக்கான காரணம் என்னன்னு உங்களுடைய மனசு போட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காக. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் விட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படா சான்ஸ் கிடைக்கும்ன்றதா இருந்தாங்க. அதை இப்ப பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு யதார்த்தமான விஷயம். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் என்பது உறுதியா இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை அடைக்க முடியாம இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் பெரும் கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமா நீங்க வேலைக்கு போற இடத்துல கூட நீங்க நிம்மதி இல்லாம தான் இருந்தீங்க. இந்த கடன் பிரச்சனையாலையும் குடும்ப பிரச்சனையாலையும். நீங்க வேலைக்கு போனாலே சந்தோஷம் கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில போவீங்க. ஆனா வேலைக்கு போன இடத்துல உங்களை அறியாமலே நீங்க பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. உங்களுக்கு உறுதுணையாக யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நீங்க நம்புனீங்களோ அப்படி யாருமே உங்க மேல அன்பையும் வைக்கலங்க, பாசத்தையும் வைக்கலங்க. உங்ககிட்ட இருந்து தன்னால என்ன எடுத்துக்க முடியும், தனக்கு நீங்க என்ன அளவுக்கு ஒரு யோஜனைப்படுவீங்க அப்படின்ற மாதிரி தான் சில நபர்கள் இந்த கடகராசிக்காரர்களை பார்த்தாங்க. இவருடைய பார்வை இப்படிப்பட்டதாக தான் இருந்துச்சு. கடைசி வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்களை பல நபர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இன்றைய நாள் வரைக்குமே கடகராசினுடைய வாழ்க்கையில பல நபர்கள் வராங்க, பயன்படுத்திக்கிறாங்க. தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு குப்பையை தூக்கி போடுற மாதிரி ரொம்ப எளிமையா தூக்கி போயிட்டு போயிடுறாங்க. இவருடைய நிலைமை மாறாதான்னு அந்த கடவுளை இவங்க பிரார்த்திக்காத நாட்களே கிடையாது. ஆனா இன்றைய நாள் வரைக்குமே இந்த பிரச்சனைங்கிறது இவருடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை. அதுதான் ஒரு மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய பிரச்சனையா இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள் தீராதான் நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் உங்களை வச்சு அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க. முக்கியமா உங்களுடைய தேவைகளை பயன்படுத்திக்கிட்டு அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களை செய்ய வச்சு மிரட்டியோ இல்லை மற்ற விஷயங்களை வச்சோ அவருடைய வாழ்க்கையில அவர்கள் வெற்றி பெற்றிருப்பாங்க. இப்படிப்பட்ட கேவலமான செயல்களை செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து நீங்க விலகி செல்வதற்கான நேரங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். இப்படிப்பட்ட விஷயங்கள் இது நாள் வரைக்கும் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாம இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இவருடைய மனசுல அத்தனை கஷ்டம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கை ஏதாச்சும் ஒரு இடத்துல அதிர்ஷ்டம்னு ஒண்ணு அடிச்சிரும், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அதிர்ஷ்டம்னு ஏதாச்சும் ஒரு வகையில வந்துரும். ஆனா இவர்களுக்கு மட்டும் இன்றைய நாள் வரைக்குமே அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருந்தாங்க.
இவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்றதுக்காகவே பல நபர்கள் இவர்களை வச்சு எந்த அளவுக்கு முடியுமோ அவங்களுக்கு லாபத்தையும் இவங்களுக்கு துன்பத்தையும் கொடுத்துட்டு போனாங்க. கடகராசிக்காரர்களுக்கு தெரியும், இவங்க நம்ம கிட்ட தேவைக்காக தான் பழகுறாங்க, அவருடைய தேவைக்காக தான் நம்ம கிட்ட இந்த அளவுக்கு நெருக்கமா இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஆனாலும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த கடகராசிக்காரர்கள் அவங்க யார் அந்த ஒரு நபரோ அவங்க கிட்ட எதிர்த்தும் பேச முடியாம அவங்கள விட்டு விலகியும் வர முடியாம காலத்தை அப்படியே தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசினுடைய பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அன்பு யாராவது காமிச்சிட்டாங்க அப்படின்னா போதும், இல்ல இவங்க கிட்ட வந்து அழுது சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பண்ணி எனக்கு இந்த உதவி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டா போதும், உடனே கடகராசிக்காரர்கள் அப்படியே மனசு உடஞ்சு போய் சரி பண்ணிக்கிறேன் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி ஓகே சொல்லிடுவாங்க. இவங்க என்னதான் ஒரு சில விஷயங்கள்ல காயப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் ஒருத்தங்க வந்து இவங்ககிட்ட கஷ்டப்படுற மாதிரி பேசினாலே போதும், உடனே மனம் இறங்கிடுவாங்க. இவங்களுடைய மனசு அந்த அளவுக்கு இரக்கமான குணம் முடியாதுங்க. அதனாலதான் இன்றைய நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்களை சில நபர்கள் பக்கத்துல வந்து அப்படியே அவங்களுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்களை செய்ய வச்சு இவர்கள்கிட்ட இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தார்கள், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள்னு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நீ இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்றதுனால உனக்கு தான்ப்பா பிரச்சனை ஏற்படுது, நீ புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி பண்றது உனக்கு தான் கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னு என்னதான் குடும்பத்தார்களும் தெரிஞ்சவங்களும் சொன்னாலும் இவர்கள் அதை காதுல கூட வாங்கிக்க மாட்டாங்க. காரணம், அழுது யாராச்சும் பொய்யா அழுவாங்களாப்பா? ஒருத்தங்க வந்து எல்லாரும் முன்னாடி கஷ்டப்பட்டு அழுகுறான், அது எப்படி பொய்யா இருக்கும்? அவங்க உன்னுடைய வாழ்க்கையில கண்டிப்பா கஷ்டம் இருக்கனால தான் அவன் இப்படி அழுகுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி இவருடைய வாழ்க்கையில மற்றவிடம் இருந்து ஏமாற்றத்தை அடைஞ்சவர்களுடைய வாழ்க்கையில இனி என்பது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது நாள் வரைக்குமே துன்பம் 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 இருந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி நிஜமானமான இன்பங்களை நீங்க பார்ப்பீங்க. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம்னாலே என்னன்னு தெரியாம நீங்க கஷ்டப்பட்டீங்க. முக்கியமா நீங்க யார்கிட்ட உதவின்னு கேட்டாலும் சரி, உங்ககிட்ட முன்னாடி ஒண்ணு பேசுறது, நீங்க போனதுக்கு அப்புறமா உங்களை வச்சு வேற ஒரு கதையா உருவாக்கி வேற ஒரு விதமாக பேசுறதுன்னு சொல்லி இது நாள் வரைக்குமே உங்களை பல நபர்கள் முன்பு அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, காயப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும். நீங்க இதற்கு முன்பெல்லாம் சில முடிவுகள் எடுத்திருப்பீங்க. அந்த முடிவுகள்னால உங்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. முக்கியமா இந்த முடிவுனால தானே என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டத்தை பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய இனி வரக்கூடிய காலங்கள்ல விடாமுயற்சியின் மூலியமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நன்மைகள் என்பது நடக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பு எல்லாம் சில நபர்கள் உங்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருந்தாங்க. நீங்க கடைசி வரைக்கும் ஏமாந்து நிற்கக்கூடிய நபராக இருந்தீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி ஏமாற்றங்கள் என்பது காணாமல் போகும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நடக்க ஆரம்பிக்கும். நம்புவது கடினம்.